ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். மனதின் இறப்பு ஞானத்தின் பிறப்பு. கேட்பவர்: ஒருவர் தன் உண்மையான இயல்பை அறிவதற்கு முன்பாக அவர் நபராக இருக்க வேண்டியதில்லையா? தான் என்னும் தன்முனைப்பிற்கு மதிப்பு எதுவும் இல்லையா? மகராஜ்: நபர் தன்மையால் சிறிதளவே பயன். அது தன் சுய காரியங்களில் ஆழமாக ஈடுபட்டு அதன் மெய்யான இருத்தலை பற்றி முற்றிலுமாக அறியாமல் இருக்கிறது. சாட்சியாக பார்க்கின்ற விழிப்புணர்வு நபரின் மீது செயல் புரிந்து நபர் என்பது கவனிக்கப்படும் பொருளாக ஆனால் ஒழிய மெய்யறிதலுக்கு சாத்தியம் இல்லை. சாட்சிதான் மெய்யறிதலை விரும்பத்தக்கதாகவும் அடையக்கூடியதாகவும் மாற்றுகிறது. கேட்பவர்: ஒரு நபரின் வாழ்க்கையில் அது சாட்சியாக மாறும் தருணம் வரும். மகாராஜ்: இல்லை, நபர் தானாகவே சாட்சியாக ஒருபோதும் ஆகாது. இது ஒரு குளிர்ந்த மெழுகுவர்த்தி நாளடைவில் தானாகவே தீப்பற்றி கொள்ளும் என்று எதிர்பார்ப்பதை போன்றது. விழிப்புணர்வு என்னும் நெருப்பு அதை தொட்டால் ஒழிய நபர் அறியாமையாகிய இருளில் எப்போதும் இருப்பார். கேட்பவர்: மெழுகுவர்த்தியை பற்ற வைப்பது யார்? மகாராஜ்: குரு. அவருடைய வார்த்தைகள், அவருடன் இருத்தல். இந்தியாவில் அடிக்கடி மந்திரம் அதை சொல் செய்கிறது. ஒருமுறை மெழுகுவர்த்தி பற்ற வைக்கப்பட்டு விட்டால் நெருப்பு அதை தீர்த்துவிடும். கேட்பவர்: மந்திரம் எப்படி அவ்வளவு வலிமையாக செயல்புரிகிறது? மகாராஜ்: மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்வது நபர் தன்னுடைய நலனுக்காக செய்கின்ற ஒன்று அல்ல. நபர் அல்ல பயன்படைபவர். அது மெழுகுவர்த்தி எரிவதால் எப்படி அதிகமாகாதோ அதை போன்றது. கேட்பவர்: நபர் தானாகவே தன்னை பற்றிய சொரூபத்தை அறிய முடியாதா? மகாராஜ்: ஆமாம், சில சமயம் அதிகமான துன்பத்தின் விளைவாக அது நிகழ்கிறது. அந்த முடிவற்ற வலியிலிருந்து குரு உன்னை காப்பாற்ற விழைகிறார். அவருடைய அருள் அத்தகையது. கண்டுபிடிக்கக்கூடிய புறவயமான குரு இல்லாவிட்டாலும் உள்ளிருந்து நடத்துகின்ற உதவுகின்ற அககுருவாகிய சத்குரு எப்போதும் இருக்கிறார். உள்ளுக்குள் இருந்து அவர் ஊக்கத்தை கொடுத்து உதவுகிறார். அகம் மற்றும் புறம் ஆகிய வார்த்தைகள் உடலோடு மட்டும்தான் தொடர்புடையவை. மெய்மையில் அவையெல்லாம் ஒன்றே. புறம் அகத்தின் ஒரு வெளிப்பாடு மட்டுமே. ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து வருவதைப் போல ஆத்ம ஞானம் வருகிறது.
கேட்பவர், தீப்பொறி பற்ற வைக்கப்படுவதால் அதற்கு முன்பும் பின்பும் என்ன வித்தியாசம்? மகாராஜ், தீப்பொறி பற்ற வைக்கப்படுவதற்கு முன்பு வித்தியாசங்களை உணர்ந்தறிய அங்கு சாட்சி இல்லை. நபர் உணர்வுடன் இருக்கலாம், ஆனால் அதற்கு உணர்வுடன் இருக்கும் விழிப்புணர்வு இருக்காது. அது என்ன நினைக்கிறதோ, உணர்கிறதோ, அனுபவப்படுகிறதோ அதனுடன் முற்றிலுமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறது. அதற்குள் இருக்கும் இருள் அதன் சொந்த உருவாக்கம். அந்த இருளை நபர் கேள்வி கேட்டால் அது கரைந்துவிடும். கேள்வி கேட்கும் ஆவல் குருவால் ஊன்றப்படுகிறது. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் நபருக்கும் சாட்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்பது தன்னை பற்றி அறியாமலும் அறிந்தும் இருப்பதற்கு இடையிலானதை போன்றது. சாத்வீகம் மேலோங்கி இருக்கும்போது விழிப்புணர்வில் காணப்படும் புற உலகம் விழிப்புணர்வின் தன்மையை உடையதாக இருக்கும். ஆனால் ராஜசமும் தாமசமும் தோன்றும் போது அவை மறைக்கவும் திரிக்கவும் செய்து நீ மெய்யற்றதை மெய் என்று பார்ப்பாய். கேட்பவர், குரு வருவதற்காக நபர் தன்னை என்ன ஆயத்தம் செய்ய வேண்டும்? மகாராஜ், தயாராக இருப்பதற்கான ஆசையின் அர்த்தமே குரு வந்துவிட்டார் என்பதும் நெருப்பு பற்ற வைக்கப்பட்டு விட்டது என்பதுமாகும். அது ஒரு சம்பந்தமில்லாத வார்த்தையாகவோ அல்லது ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு பக்கமாகவோ இருக்கலாம். குருவின் அருள் புதிராக வேலை செய்யும். கேட்பவர், சுயமாக தயாராவது என்று ஒன்று இல்லையா? யோக சாதனா என்பதை பற்றி நிறைய கேள்விப்படுகிறோம். மகாராஜ், சாதனாவை செய்வது நபரல்ல. நபர் கடைசி வரையிலும் அமைதியற்றும் எதிர்ப்பிலும் தான் இருக்கும். சாட்சிதான் நபரின் மீதும் அதன் கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால மாயைகளின் மொத்தத்தின் மேலும் செயல்புரிவது. கேட்பவர், நீங்கள் சொல்வது உண்மை என்று எப்படி நாங்கள் அறிந்து கொள்வது? அது சுய பூர்த்தியுடன் இருந்து அக முரண்பாடுகளற்று இருந்தாலும் அது இடைவிடாமல் திரும்ப திரும்ப சொல்வதால் போஷிக்கப்பட்டு செறிவூட்டப்பட்ட வளமான கற்பனையின் உருவாக்கம் அல்லவா? மகாராஜ், உண்மையின் அத்தாட்சி கேட்பவரின் மேல் அதற்கு உள்ள தாக்கத்தில் இருக்கும். கேட்பவர், வார்த்தைகள் ஒரு மிகவும் வலிமையான தாக்கத்தை கொண்டிருப்பன. கேட்பதாலும் திரும்ப திரும்ப உச்சரிப்பதாலும் ஒருவர் பல்வேறு வகையான சமாதி நிலைகளை அனுபவப்படலாம். கேட்பவரின் அனுபவங்கள் தூண்டப்பட்டவையாக இருக்கலாம். அதை அத்தாட்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது. மகாராஜ், விளைவு ஒரு அனுபவமாக இருக்க வேண்டியதில்லை. அது குணாதிசயத்தால் உந்துதலில் மக்களோடும் தன் சுயத்தோடும் கொண்ட தொடர்பில் ஒரு மாற்றமாக இருக்கலாம். வார்த்தைகளாலோ அல்லது மருந்துகளாலோ அல்லது பிற புலன் சார்ந்த அல்லது மனோவயப்பட்டவைகளால் தூண்டப்பட்ட சமாதி நிலைகள் மற்றும் ஞான திருஷ்டிகள் தற்காலிகமானவை மற்றும் முற்று பெறாதவை.
இங்கு சொல்லப்பட்டவைகளில் இருக்கும் உண்மை அசைக்க முடியாதவை மற்றும் நீடித்திருப்பவை. அதன் அத்தாட்சி கேட்பவரிடம் அவருடைய முழு இருத்தலில் ஏற்பட்ட ஆழமான மற்றும் நிலையான மாற்றங்களில் உள்ளது. நினைத்து கூட பார்க்க முடியாத தன்னுடைய சொந்த இருத்தலையே சந்தேகிப்பது என்பதை செய்தால் ஒழிய அது அவரால் சந்தேகிக்கக்கூடிய ஏதோ ஒன்று அல்ல. என்னுடைய அனுபவம் உன்னுடைய சொந்த அனுபவமாக ஆகும்போது வேறு என்ன அத்தாட்சி உனக்கு வேண்டும்? கேட்பவர்: அனுபவிப்பவர் அவருடைய அனுபவத்தின் அத்தாட்சி. மகாராஜ்: ஆமாம், ஆனால் அனுபவிப்பவருக்கு வேறு எந்த அத்தாட்சியும் தேவையில்லை. நான் உள்ளேன், நான் உள்ளேன் என்று எனக்கு தெரியும். நீ மேற்கொண்டு அத்தாட்சிகளை கேட்க முடியாது. கேட்பவர்: உள்ளவற்றை பற்றிய உண்மையான அறிவு இருக்க முடியுமா? மகாராஜ்: சார்பு தன்மையில் ஆமாம், தீர்க்கமாக ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றுமில்லாததை அறிவதே உண்மையான அறிவு. கேட்பவர்: சார்புடையதற்கும் தீர்க்கமானதற்கும் என்ன தொடர்பு? மகாராஜ்: அவை ஒரே மாதிரியானவை. கேட்பவர்: எந்த விதத்தில் அவை ஒரே மாதிரியானவை? மகாராஜ்: நிசப்தத்தில் வார்த்தைகள் பேசப்படுகின்றன. சார்புடையவை முடிந்து போகும்போது தீர்க்கமானது மிஞ்சுகிறது. வார்த்தைகள் பேசப்படுவதற்கு முன்பு இருந்த நிசப்தம் பேசி முடித்த பிறகு இருக்கும் நிசப்தத்திலிருந்து வித்தியாசமானதா? நிசப்தம் என்பது ஒன்றுதான். அது இல்லாவிட்டால் வார்த்தைகளை கேட்க முடியாது. வார்த்தைகளுக்கு பின்னால் அது எப்போதும் இருக்கிறது. உன் கவனத்தை வார்த்தைகளிலிருந்து நிசப்தத்திற்கு மாற்று. அப்போது நீ அதை கேட்பாய். மனம் அனுபவத்திற்காக இயங்குகிறது. அனுபவத்தின் ஞாபகத்தை அது அறிவு என்று எடுத்துக்கொள்கிறது. ஞானி எல்லா அனுபவங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவருடைய ஞாபகம் கடந்த காலத்தைய எதையும் கொண்டிருக்காது. அவர் முற்றிலுமாக குறிப்பிட்ட எதனுடனும் தொடர்புடையவர் அல்ல. ஆனால் மனம் கோட்பாடுகளுக்கும் வரையறைகளுக்கும் இயங்குகிறது. அது எப்போதும் மெய்மையை வார்த்தை வடிவத்திற்குள் அடக்க ஆர்வம் கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றிலும் அது ஒரு கருத்தை வேண்டுகிறது. ஏனெனில் கருத்துக்கள் இல்லை என்றால் மனம் என்பது இருக்காது. மெய்மை தனித்திருப்பது, ஆனால் மனம் அதை தனியாக இருக்க விடாது. மாறாக அது மெய்யற்றதை கையாள்கிறது. இருப்பினும் மெய்யற்றதை மெய்யற்றதாக கண்டுபிடிப்பதை மனம் மட்டுமே செய்ய முடியும். கேட்பவர்: மெய்யை மெய்யாக காண்பதையும் அதுதான் செய்கிறது. மகாராஜ்: மெய்யை காண்பது என்னும் நிலை எதுவும் கிடையாது. யார் எதை பார்ப்பது? நீ மெய்யாகத்தான் இருக்க முடியும். எப்படி இருந்தாலும் நீ அதுதான். பிரச்சனை கற்பனையால் மட்டுமே ஆனது. மெய்யற்ற கற்பனையான கருத்துக்களை கைவிடு, அவ்வளவுதான். உண்மையை பற்றிய கற்பனைகளுக்கு அவசியமில்லை. ஏனெனில் எல்லா கற்பனைகளும் மெய்யற்றவை.
கேட்பவர், பிறகு ஏன் நாங்கள் மெய்யை தேட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறோம்? மகாராஜ், மனதிற்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்க வேண்டும். மெய்யற்றதிலிருந்து மனதை விடுவிப்பதை ஊக்குவிக்க அதற்கு ஏதாவது பரிசை உத்தரவாதம் செய்ய வேண்டும். உண்மையில் பிரயோஜ பிரயோஜனத்திற்கு அவசியம் எதுவும் இல்லை. மெய்யற்றதிலிருந்து விடுபட்டிருப்பதுவே நல்லது. அதற்கு பரிசு எதுவும் தேவையில்லை. குளித்து சுத்தமாக இருப்பதை போன்றது அது, அதுவே அதற்கு பரிசு. கேட்பவர், சுயம் அறிதல் அதன் பரிசு ஆகாதா? மகாராஜ், சுயம் அறிதலின் பரிசு தனிப்பட்ட சுயத்திலிருந்து சுதந்திரமாக இருப்பது. நீ அறிபவரை அறிய முடியாது, ஏனெனில் நீதான் அறிபவர். அறிதல் என்னும் நிஜமே அறிபவரை நிரூபிக்கிறது. உனக்கு வேறு எந்த அத்தாட்சியும் தேவையில்லை. அறிந்ததை அறிபவரை அறிய முடியாது. எப்படி ஒளியை வர்ணத்தில் தான் பார்க்க முடியுமோ அப்படி அறிபவர் அறிவில்தான் அறியப்படுவார். கேட்பவர், அறிபவர் குறிப்பால் உணரப்படுபவர்தானா? மகாராஜ், உன் உடல், மனம், உணர்ச்சிகளை நீ அறிவாய். நீ குறிப்பால் மட்டுமே உணரப்படுபவன் தானா? கேட்பவர், நான் மற்றவர்களுக்கு குறிப்பால் மட்டுமே உணரப்படுபவன், ஆனால் எனக்கு அல்ல. மகாராஜ், அதே போல்தான் நானும். உனக்கு நான் குறிப்பால் மட்டுமே உணரப்படுபவன், ஆனால் எனக்கு அல்ல. நான் இருக்கிறேன் என்று நான் இருப்பதால் எனக்கு தெரியும். நீ மனிதனாக இருப்பதாக எல்லா நேரமும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. யாராவது உன் மனித தன்மையை சந்தேகித்தால் மட்டுமே நீ அதை உறுதிப்படுத்த வேண்டும். அதே போல எல்லாமுமே நான் என்று எனக்கு தெரியும். அவ்வாறு நான் ஜபிப்பதில்லை. நீ என்னை குறிப்பிட்ட ஒருவராகவும் நபராகவும் சொல்லும்போது நான் எதிர்க்கிறேன். நீ நபர் என்று சொல்லிக் கொண்டிருப்பது போல நான் எப்படி இருக்கிறேனோ அவ்வாறே எப்போதும் இருக்கிறேன், மாற்றமில்லாமல். நீ எப்போதும் எவ்வாறு உள்ளாயோ அதுதான் உன் சந்தேகமில்லாத ரூபம். கேட்பவர், நீங்கள் ஒரு ஞானி என்று எப்படி அறிவீர்கள் என்று நான் உங்களை கேட்டால் நீங்கள் ஆசைகள் அற்றவர் என்கிறீர்கள். அதுவே நீங்கள் ஒரு ஞானி என்பதற்கு அத்தாட்சி ஆகாதா? மகாராஜ், நான் மிகுந்த ஆசைகளை கொண்டிருந்தாலும் நான் என்னவோ அதுவேதான். கேட்பவர், நிறைய ஆசைகள் உள்ள எனக்கும் நிறைய ஆசைகள் உள்ள உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? மகாராஜ், நீ உன் ஆசைகளால் ஆட்கொள்ளப்படுவதால் அவற்றின் அடிமை. எனக்கோ அவை மற்ற பொருட்களை போன்றவை. அவை என் மனவெளியில் உள்ள மேகங்களை போன்றவை. அவை நிறைவேற என்னை நிர்பந்திப்பதில்லை. கேட்பவர், அறிபவரும் அவருடைய அறிவும் அவை இரண்டும் ஒன்றா அல்லது இரண்டா? மகாராஜ், அவை இரண்டுமே வெளிப்படாதது அறிபவர், வெளிப்பட்டது அறிந்தது நாலேஜ். அறிந்தது எப்போதும் மனவெளியில் அசைந்து கொண்டிருப்பது. அது மாறுகிறது. அதற்கு சொந்தமாக உருவம் இல்லை, அதற்கு வசிப்பிடம் இல்லை. அறிபவர்தான் எல்லா அறிவிற்கும் உருவமற்ற ஆதாரம். ஒன்றிற்கு மற்றொன்று தேவை. ஆனால் மெய்மை அப்பால் இருக்கிறது. ஞானியை அறிய முடியாது. ஏனெனில் அறியப்பட யாரும் கிடையாது. நபரென்று யாராவது இருந்தால் அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியும். ஆனால் குறிப்பிட்ட ஒன்றுடன் சுய அடையாளம் என்பது இல்லாமல் போனால் என்ன சொல்ல முடியும்? நீ ஞானியிடம் அவரை பற்றி எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். எப்போதும் அவருடைய கேள்வி, யாரை பற்றி நீ பேசுகிறாய்? அப்படி ஒருவரும் இல்லவே இல்லை என்பதாகத்தான் இருக்கும். நீ பிரபஞ்சத்தை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏனெனில் அது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. அதே போல ஒரு ஞானியை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏனெனில் அவர் எல்லாமுமே. ஆனால் குறிப்பிட்ட எதுவும் இல்லை. உன் படத்தை மாட்ட உனக்கு ஒரு கொக்கி தேவை. கொக்கி இல்லாவிட்டால் படம் எதில் தொங்கும்? ஒன்றின் இருப்பிடத்தை அறிய உனக்கு வெளி இடம் தேவை. ஒன்று நிகழ உனக்கு காலம் தேவை. ஆனால் காலமும் இடமும் அற்றது. எல்லா நடைமுறைகளையும் மறுக்கிறது. அது எல்லாவற்றையும் உணர்ந்தறிய ஏதுவாக்குகிறது. ஆனால் அதுவோ உணர்ந்தறிதலுக்கு அப்பால் இருக்கிறது. மனம் மனதிற்கு அப்பால் என்ன இருக்கின்றது என்று அறியாது. ஆனால் அதற்கு அப்பால் உள்ளதால் மனம் அறியப்படுகிறது. ஞானி பிறப்பையோ இறப்பையோ அறிய மாட்டார். இருத்தலும் இல்லாமையும் அவருக்கு ஒன்றே. கேட்பவர், உங்கள் உடல் இறக்கும் போது நீங்கள் மிஞ்சுகிறீர்கள். மகாராஜ், எதுவும் இறப்பதில்லை. உடல் வெறுமனே கற்பனை செய்யப்படுகிறது. அப்படி ஒன்றும் கிடையாது. கேட்பவர், இந்த நூற்றாண்டு முடிவதற்குள் நீங்கள் இறந்து விடுவீர்கள். உங்கள் உடல் பூக்களால் மூடப்பட்டு பிறகு எரிக்கப்பட்டு சாம்பலாகும். அதுதான் எங்களுடைய அனுபவம். உங்களுக்கு எப்படி? மகாராஜ், காலம் முடிவிற்கு வரும். இது பெரும் இறப்பு. மகாம் ரித்யு, காலத்தின் இறப்பு என்று சொல்லப்படுவது. கேட்பவர், இதற்கு பிரபஞ்சமும் அதன் உள்ளடக்கமும் முடிவிற்கு வரும் என்று அர்த்தமா? மகாராஜ், பிரபஞ்சம் உன்னுடைய தனிப்பட்ட அனுபவம். அது எப்படி பாதிக்கப்படும்? நீ இரண்டு மணி நேரமாக ஒரு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கலாம். அது முடிந்த பிறகு எங்கு சென்றுவிடும்? பிரசங்கத்தின் ஆரம்பமும் நடுவும் முடிவும் ஒன்றாக எதிலிருந்ததோ அந்த நிசப்தத்தில். காலம் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். அது இருந்தது, ஆனால் மேற்கொண்டு இல்லை. வாழ்க்கை முழுவதும் பேசியதற்கு பிறகு இருக்கும் நிசப்தமும் வாழ்க்கை முழுவதும் பேசாமல் இருந்ததற்கு பிறகு இருக்கும் நிசப்தமும் ஒன்றே அல்லவா? நான் என்னும் உணர்விலிருந்து விடுபடுவதுதான் இரவாமை. இருப்பினும் அது முழுவதும் இல்லாமல் போகக்கூடியது அல்ல. மாறாக நீ நினைத்து கூட பார்க்க முடியாத சாசுவதமாக, மிகவும் மெய்யாக, விழிப்பாக, மகிழ்வாக இருக்கும் ஒரு நிலை அது. தனிப்பட்ட சுய விழிப்புணர்வு மட்டுமே மேற்கொண்டு இருக்காது. கேட்பவர், ஏன் மனதின் பெரும் இறப்பு உடலின் சிறு இறப்போடு ஒரே நேரத்தில் நடைபெற வேண்டும்? மகாராஜ், அவை ஒரே நேரத்தில் நடப்பதில்லை. மனதின் போராட்ட குழப்பத்திலிருந்து ஒரு இடைவெளி இல்லாமல் நீ நூற்றுக்கணக்கான முறை இறக்கலாம், அல்லது நீ உடலை வைத்துக்கொண்டு மனதால் மட்டுமே இறக்கலாம். மனதின் இறப்பு ஞானத்தின் பிறப்பு. கேட்பவர், நபர் போய்விடுவார், சாட்சி மட்டுமே மிஞ்சும். மகாராஜ், நான் சாட்சி என்று சொல்ல யார் இருப்பார்கள்? நான் என்பது இல்லாத போது சாட்சி எங்கிருக்கும்? காலமற்ற நிலையில் அடைக்கலம் புக சுயம் என்பது இருக்காது. பொருட்கள் உள்ள ஒரு பெட்டியை வைத்திருக்கும் ஒருவர் அதை இழக்காமல் இருக்க ஆர்வத்துடன் இருப்பார். அவர் பெட்டியின் மீது உணர்வுள்ளவர். நான் என்னும் உணர்வை போற்றுகின்ற மனிதர் சுய விழிப்புணர்வு விழிப்புணர்வுள்ளவர். ஞான எதையும் ஞானி எதையும் பிடித்து வைத்திருப்பதில்லை. எனவே அவரை உள் உணர்வுள்ளவராக சொல்ல முடியாது. இருப்பினும் அவர் உணர்வற்றவரோ அக்கறையற்றவரோ அல்ல. அவர் விழிப்புணர்வின் மூலம் நாம் அவரை திகம்பரர், வெளியில் வெளியாள் இடத்தால் உடுத்தப்பட்டவர், நிர்வாணமாக இருக்கும் ஒருவர் எல்லா தோற்றங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்கிறோம். அவர் எந்த பெயரிலும் உருவத்திலும் இருப்பதாக கூற முடியாது. ஆனாலும் அவர்தான் மெய்யாக இருக்கக்கூடிய ஒன்று. கேட்பவர், என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மகாராஜ், யாரால் முடியும்? மனதிற்கு அதன் வரையறைகள் உண்டு. உன்னை அறிவின் விளிம்பு எழு எல்லைக்கு கொண்டு வந்து முடிவற்ற அறியப்படாததின் அடர்த்தியை எதிர்கொள்ள வைத்தால் போதும். அதற்குள் குதிப்பது உன்னை பொறுத்தது. கேட்பவர், சாட்சியை பற்றி என்ன? அது மெய்யானதா அல்லது மெய்யற்றதா? மகாராஜ், அது இரண்டுமே. உணர்ந்தறிதலின் கடைசி மிச்சம், மெய்மையின் முதல் தொடுதல். நான் சாட்சி மட்டுமே என்று சொல்வது தவறு மற்றும் சரி. தவறு, ஏனெனில் நான் என்பது இருக்கிறது. சரி, ஏனெனில் சாட்சி இருக்கிறது, சாட்சி பாவம் இருக்கிறது என்று சொல்வது சிறந்தது. நான் என்று சொல்லும் கணத்திலேயே முழு பிரபஞ்சமும் அதை உருவாக்கியவரோடு இருத்தலுக்கு வருகிறது. கேட்பவர், மற்றொரு கேள்வி. நாம் நபரையும் சுயத்தையும் சிறிய மற்றும் பெரிய சகோதரர்களாக உருவகிக்கலாமா? சிறிய சகோதரர் துடுக்கானவர் மற்றும் சுயநலமானவர், முரடர் மற்றும் அமைதியற்றவர். ஆனால் பெரிய சகோதரர் புத்திசாலித்தனமானவர் மற்றும் அன்பானவர், நியாயமானவர் மற்றும் கருத்தானவர், ஆசைகளும் அச்சங்களும் கொண்ட உடல் விழிப்புணர்விலிருந்து விடுபட்டவர். பெரிய சகோதரருக்கு சிறியவரை பற்றி தெரியும், ஆனால் சிறியவருக்கு பெரியவரை பற்றி தெரியாது. அதுதானே முழுவதும் சுயமாக இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறது.
குரு வந்து சிறியவரிடம், நீ தனியாக இல்லை, நீ ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாய். உன் சகோதரர் ஒரு சிறப்பான மனிதர், அறிவானவர் மற்றும் அன்பானவர். உன்னை மிகவும் நேசிக்கிறார். அவரை ஞாபகம் வைத்திரு, அவரை எப்போதும் நினை, அவரை கண்டுபிடி, அவருக்கு பணிவிடை செய், அப்போது நீ அவருடன் ஒன்றாவாய் என்று சொல்கிறார். இப்போது என்ன கேள்வி என்றால், எங்களுக்குள் தனி நபர்பட்டது மற்றும் தனிப்பட்டது ஆகிய இருவர், பொய்யான சுயம் மற்றும் மெய்யான சுயம் ஆகிய இருவர் இருக்கிறார்களா, அல்லது இது ஒரு உவமையா? மகாராஜ், அது இரண்டுமே. அவை இரண்டாக தோன்றுகின்றன, ஆனால் விசாரத்திற்கு பிறகு அவை ஒன்று என்று கண்டுபிடிக்கப்படுகின்றன. இருமைத்தன்மை அதை பற்றி விசாரிக்காத வரைதான் நீடிக்கும். மனம், சுயம், ஆத்மா, வியக்தி, வியக்தா, அவியக்தா ஆகிய முத்தன்மை தெளிவாக பார்க்கப்பட்டால் ஒன்றாகிவிடும். இவையெல்லாம் பற்றுதல், பற்றற்ற தன்மை, அவை இரண்டையும் கடந்து போதல் ஆகிய அனுபவப்படுவதன் வழிமுறைகள். கேட்பவர், நாங்கள் ஒரு கனவு நிலையில் இருக்கிறோம் என்னும் உங்கள் விளக்கம் உங்களுடைய நிலையை அணுக முடியாதவாறு செய்கிறது. நாங்கள் எந்த மறுதலைப்பை செய்தாலும் நீங்கள் அதன் செல்லுபடியாகும் தன்மையை மறுக்கிறீர்கள். உங்களோடு யாரும் விவாதிக்க முடியாது. மகாராஜ், விவாதிக்க வேண்டும் என்னும் ஆசையும் கூட ஆசைதான். அறிந்து கொள்ளும் ஆசை, அதிகாரத்திற்கான ஆசை, இருத்தலுக்கான ஆசையும் கூட ஆசைகள்தான். ஒவ்வொருவரும் இருக்கவும் வாழவும் தொடரவும் ஆசைப்படுகிறார்கள். ஏனெனில் யாருமே தன்னை பற்றி உறுதியாக இல்லை. ஆனால் ஒவ்வொருவரும் சாசுவதமானவர். நீ உன்னை உடலாக கருதுவதால் இறக்கக்கூடியவராக ஆக்கிக் கொள்கிறாய். கேட்பவர், நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை கண்டுபிடித்துள்ளதால் அதில் சிறிதை எனக்கு கொடுக்க மாட்டீர்களா? மகாராஜ், ஏன் சிறிதளவு? முழுவதையுமே எடுத்துக்கொள், எடுத்துக்கொள், அது எடுத்துக்கொள்ளத்தான் இருக்கிறது. ஆனால் உனக்கு விடுதலையை பார்த்து பயம். கேட்பவர், சுவாமி ராமதாஸிற்கு இதே மாதிரியான ஒரு வேண்டுகோளை கையாள வேண்டியிருந்தது. ஒரு நாள் சில பக்தர்கள் அவரை சுற்றி இருந்து கொண்டு முக்தி வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்தனர். ராமதாஸ் புன்னகையோடு கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு திடீரென்று, நீங்கள் இங்கேயே இப்போதே அதை பெற்றுக்கொள்ளலாம், விடுதலை தீர்க்கமானது மற்றும் நிலையானது, யாருக்கு தேவையோ அவர்கள் முன்னால் வாருங்கள் என்றார். யாருமே நகரவில்லை. மூன்று முறை அந்த சலுகையை திரும்ப திரும்ப சொன்னார். ஒருவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு அவர் சலுகை ரத்து செய்யப்படுகிறது என்று அறிவித்தார். மகாராஜ், பற்றுதல் தைரியத்தை அளிக்கிறது. கொடுப்பவர் எப்போதும் கொடுக்க தயாராக இருக்கிறார். பெற்றுக்கொள்ளத்தான் ஒருவரும் இல்லை. விடுதலை என்றால் போக விடுவது. மக்கள் ஒவ்வொன்றையும் அதுவாக போக விடுவதில்லை. எப்படி இரத்தல் என்பது இரவாமையின் விலையோ அப்படி அளவானது அளவற்றதின் விலை என்று அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆன்மீக முதிர்ச்சி என்பது ஒவ்வொன்றையும் அதன் போக்கில் போகவிட தயாராக இருப்பதில் இருக்கிறது. விட்டுவிடுதல் தான் முதல் அடி எடுத்து வைத்தல். ஆனால் மெய்யான விட்டுவிடுதல் விடுவதற்கு எதுவும் இல்லை என்று அறிவதில் இருக்கிறது. ஏனெனில் எதுவுமே உனக்கு சொந்தமானதல்ல. அது ஆழ்ந்த தூக்கத்தை போன்றது. நீ தூங்கப் போகும்போது உன் படுக்கையை விட்டு விடுவதில்லை, வெறுமனே அதை மறந்து விடுவாய். தொடரும். ஓம்.